ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் தான் பார்க்க போகிறோம். சேம் டைம் ஒரு வித்தவுட் லைனிங் சுடிதார் டாப் வந்து ஸ்டிச்சிங் போயிட்டுருக்கு. வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு வந்து மிஷின் இல்லை, ஆனால் என்னால் நல்லா ஸ்டிச் பண்ண தெரியும், நான் சூப்பராக பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுவேன், ப்ளவுஸு சுடிதார் எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் என்கிட்ட மிஷின் கிடையாது, நான் எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னால் வந்து மிஷின் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் என் ஃபேமிலி இல்லை, அதனால் நான் ஸ்டிச் பண்ண முடியல, ஆனால் எனக்கு டைலரிங் மேலே ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சேம் டைம் இன்னொருத்தவங்க ஒரு சில பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு நல்லா தைப்பேன், எல்லா மாடல் ப்ளவுஸும் எல்லா சுடிதாரும் நான் ஸ்டிச் பண்ணுவேன், ஆனால் என்கிட்ட மிஷினும் இருக்குது, ஆனால் கஸ்டமர் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ரெண்டு டைப்ஸ் ஆஃப் டைலர்ஸ்க்கு தான் இந்த இதில் சொல்கிற விஷயம் பார்த்திங்கன்னா உண்மையாக நடந்துகிட்ருக்க ஒரு விஷயம். அவங்களுடைய பர்மிஷனோடு தான் இதை நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். அதாவது தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எல்லாம் டைலரிங் எல்லாமே தெரியும், ஆனால் மிஷின் இல்லை. ஆனால் அவங்க வீட்டில் சூழ்நிலை சந்தர்ப்பம் அவங்களால வேலைக்கும் போக முடியல. ஆனால் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமும் இருக்குது. சேம் டைம் அவங்களுக்கு ஒரு இன்கம் சப்போர்ட்டும் தேவைப்படுது. அந்த சூழ்நிலையில் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, மிஷின் வாங்கணும், என்ன பண்ணுறது, யார்கிட்டயாவது கடன் வாங்கலாமா, கடன் வாங்கி ஒரு மிஷின் வாங்கலாமா. அவங்களுடைய ஹெல்த்து கான்ஷியஸ் பார்த்திங்கன்னா பெடல் மிஷினில் அவங்களால ஸ்டிச் பண்ணக்கூடிய லெவலில் அவங்க ஒரு ஹெல்த்து கான்ஷியஸ் இல்லை. ஸோ பவர் மிஷின் தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு எய்ம்லேயும் அவங்க இருக்காங்க. ஆனால் பவர் மிஷின் பார்த்திங்கன்னா அபவ் 25-30 அந்த ரேஞ்சில் போனால் தான் ஓரளவுக்கு நல்ல மிஷின் கிடைக்கும். செகண்ட் ஹேண்டில் வாங்கினா அது எப்படின்னு தெரியாது. அவங்க வந்து கொஞ்சம் வீடு வந்து சிட்டிக்கு உள்ளே இருக்காங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கூட அவங்களால எடுத்துகிட்டு போக முடியாது, ஏன்னா அவங்கக்கிட்ட பைக்கும் இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருந்தாங்களாம். அந்த டைமில் அவங்களுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் மிஷின் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இனிஷியல் அமௌண்ட்டு மாதிரி, இந்த இஎம்ஐயில் வாங்குவாங்கள்ல அந்த மாதிரி இனிஷியல் அமௌண்ட்டு மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோனா ஒரு 5000 தான் கொடுத்துருக்காங்களே. 5000 வந்து இவங்க இனிஷியல் அமௌண்ட்டாக கட்டி மிஷினும் வாங்கிட்டாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய இதில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீ இவ்வளோ ஸ்டிச் பண்ணணுன்னு எனக்கு தெரியாது. ஏன் அவங்க ஹஸ்பண்டே கூட சொல்லியிருக்காங்க, நீ இவ்வளோ பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணணுன்னு எனக்கு தெரியாது, இல்லைன்னா நானே உனக்கு வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரி. அதாவது அவங்களுடைய லெவல்லேருந்து அடுத்த லெவல் போன உடனே அவங்களுக்கு ஒரு இன்கம் வரும்போது அவங்க ஹஸ்பண்டே இந்த மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ இப்படி போயிட்டே இருக்குது. ஒரு சடன் பீரியடில் அந்த 5000 வாங்கின அந்த பர்சன்ட்டை இவங்க அந்த காசையும் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டு இவங்களுடைய இஎம்ஐ மட்டும் இவங்க கட்டிகிட்ருக்காங்க. மந்த்லி 3000 எவ்வளோ சொன்னாங்க, அது மட்டும் கட்டிகிட்ருக்காங்க. அந்த டைமில் இவங்க அந்த 5000 வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் எதுனா ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து எனக்கு இதை தைச்சி கொடு அதை தைச்சி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அதாவது டைலர்னால் துணி வரணும், அதுக்கு தான் நம்ம டைலரிங் பண்ணுறது. ஆனால் இவங்க வந்து எப்போவுமே ஃப்ரீயாகவே ஸ்டிச் பண்ணிட்டு போகிறது தான். இவங்க வந்து காசு கொடுத்தா அந்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு வேண்டாம் அவங்கக்கிட்ட மட்டும் எனக்கு காசு வேண்டான்ட்டு ஒரு ஹெல்ப்பிங், எனக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களே, இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு நல்ல மனசில் தான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க மிஷின் வாங்கி இப்போ வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போவும் அவங்க வந்து எல்லா கிளாத்தையும் ஃப்ரீயாகவே ஸ்டிச் பண்ணிட்டு போகிறது. அவங்களுடைய ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு நான் தான் மிஷின் வாங்கி கொடுத்தேன், என்னால் தான் இவங்க இப்போ ஸ்டிச் பண்ணுறாங்க, நான் தான் இவங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுத்தேன்ட்டு ஊர் ஃபுல்லாக சொல்லிகிட்ருக்காங்க அவங்க ரிலேஷன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்ககிட்ட திறமை இருக்குது, நீங்கள் அடுத்த லெவல் போகணுன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா தயவு செஞ்சு யாருக்கிட்டேயுமே கை மட்டும் ஏந்தாதீங்க. அப்படி ஏந்துனீங்கன்னா இந்த மாதிரி நிலமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ண தெரியும், உங்ககிட்ட மிஷின் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா கவலையே படாதீங்க. உங்களுடைய ஏரியாவில் ஃபேமஸாக இருக்க டைலர் கடையாக பார்த்து நீங்கள் போய் ரெக்வஸ்ட் கொடுங்க. இந்த மாதிரி நான் நல்லா ஸ்டிச் பண்ணுவேன், எனக்கு எல்லா ஸ்டிச்சிங்கும் தெரியும், எனக்கு இந்த டைமிங்லேருந்து இந்த டைமிங் வரைக்கும் தான், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளான டைமிங்கோ அந்த டைமிங்கில் அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அந்த டைமிங்லேருந்து இந்த டைமிங் வரைக்கும் நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேளுங்க. உங்களுடைய ஸ்டிச்சிங் மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா அந்த டைலர்ஸே உங்களை விட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு சாலிடாக நீங்கள் வந்து ஒரு 500லேருந்து 600 வரைக்கும் சாலிடாக நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு ஸ்டிச்சிங்கே பண்ண தெரியல, எனக்கு ஸ்ட்ரெயிட் தையல் மட்டும்தான் போட தெரியும் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட ஓரம் அடித்து ஃபால்ஸ் வைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா மினிமம் ஊர் சைட்லலாம் வந்து மினிமம் ஒரு 20 ருபீஸ் வாங்குறாங்க. இங்கே சிட்டி சைடில் வந்து 30 to 40 rupees கூட வாங்குறாங்க. இப்போ டைலர் ஷாப்பில் அவங்க 40 ருபீஸ் வாங்கினா கூட உங்களுக்கு 30 ருபீஸ் கொடுப்பாங்க. ஒரு சாரீக்கு வந்து ஓரம் அடித்து ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு 30 ரூபானா 10 சாரீக்கு அதுவே 300 ரூபாய் ஆகிடுது. சாலிடாக நீங்கள் ரொம்ப ஸ்லோவாகவே ஸ்டிச் பண்ணிங்கன்னா கூட 1 hour அதுக்குள்ளே நீங்கள் 10 சாரீ சாலிடாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம் ஓரடித்து ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு. அப்போ 1 ஹவரில் 300 ருபீஸ்னால் நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, உங்களால் வேலைக்கு இந்த டைம் தான் வர முடியும் அப்படின்னு நீங்கள் ஒரு 3 ஹவர்ஸ் மட்டும் அந்த கடைக்கு போயிட்டு வந்து நீங்கள் வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நான் என்னுடைய கால்குலேஷன் படி ஒரு 600 to 700 நீங்கள் சம்பாதிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்லோவாக தான் ஸ்டிச் பண்ண வரும், நான் இது தான் ஸ்டிச் பண்ணுவேன், நான் ஓரெல்லாம் அடிக்க மாட்டேன், ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணுவேன், பரவாயில்ல, சும்மா ஒரு 3 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்களேன். ஒரு 300 ருபீஸ் அவங்க வெளியே வாங்குறாங்க டைலர்னால் உங்களுக்கு 200 கொடுத்தா போதும். 3 ப்ளவுஸ்க்கு 600 ருபீஸ் வருது. இந்த அமௌண்ட்டை நீங்கள் வீட்டு செலவுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து இந்த அமௌண்ட்டை என்னுடைய மிஷின் மட்டும்தான் நான் வாங்குவேன், இல்லை உங்களுடைய வீட்டு சூழ்நிலை சந்தர்ப்பம் சரியில்லை, அதிலேருந்து நான் எடுத்து செலவு பண்ணணும்னு உங்களுக்கு சூழ்நிலை இருந்ததுன்னா ஒரு 700 ஒரு 600 நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா 200 மட்டும் எடுங்க. மீதி 300 to 400 நீங்கள் வந்து சேவிங்ஸில் வச்சிடணும். அந்த அமௌண்ட்டு 1 மந்த்துக்கு சேர்ந்தா கூட, இப்போ 300 நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா கூட 1 மந்த்தில் அது 9000 வந்துடும். ஓகேவா? அந்த 9000 ஒரு 2 மாதம் நீங்கள் வேலை செஞ்சாலோ, இல்லை எனக்கு வந்து இம்மிடியேட்டாக என்னால் அவ்வளோ தூரம் வேலைக்கு போயிட்டு வர முடியலை, எனக்கு இம்மிடியேட்டாகவே நான் மிஷின் வாங்கியே ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 1 மந்த்துக்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு இஎம்ஐ மிஷின் வாங்கலாம். இல்லை எனக்கு டைம் இருக்குது, எனக்கு பொறுமையாக வாங்கிக்கிட்டால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 3 மாதம் நீங்கள் இந்த மாதிரி வேலைக்கு போய் ஒரு 2-3 ஹவர்ஸ் உங்களுடைய உழைப்பை நீங்கள் கொடுத்து நீங்கள் சொந்தமாக உங்கள் மிஷினை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி யார்கிட்டேயுமே போய் கையேந்தணுன்ற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. சரி, ஓகே. இப்போ வந்து எனக்கு வந்து மிஷின் இருக்குது ஆனால் கஸ்டமர் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸு. அதாவது நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஆனால் வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம மேலே நம்பிக்கை வராது. ஐயோ இவங்க எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்கன்னு தெரியாது, இவங்க எடை கூடமாக ஸ்டிச் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஏன்னா அவங்களுடைய கிளாத் வீணாக போயிடும். அதனால் கண்டிப்பாக அவங்க யோசிக்க தான் யோசிப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாம்பிளுக்கு ஒரு வித்தவுட் லைனிங் நார்மல் வாயில் ப்ளவுஸ் கொடுப்பாங்க. எனக்கு இதை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னுவாங்க. இல்லை நார்மல் சுடிதார் கொடுப்பாங்க, எனக்கு இதை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னுவாங்க. அந்த ப்ளவுஸ் ஆர் சுடிதாரை நீங்கள் பர்ஃபெக்டாக உங்களால் எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ 100% நீங்கள் அதை பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா, அவங்களுக்கு நம்பிக்கை வர வச்சிட்டிங்கன்னா அடுத்து அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க, உங்ககிட்ட தான் வருவாங்க. சேம் இன்னொரு ட்ரிக்ஸ் என்னென்னா, இப்போ வெளியே வந்து ஒரு 400 அந்த மாதிரி வாங்குறாங்க சுடிதாருக்குன்னா, நீங்கள் ஸ்டார்டிங் உங்களுடைய இன்கம்மை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நஷ்டமும் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் 250 to 300 எனக்கு போதும் அப்படின்னு நீங்கள் வச்சுட்டு நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னா, ஐயோ வெளியே ஸ்டிச் பண்ணால் 400 வருது, இவங்கக்கிட்ட 250 தான் ஆகுது அப்படின்ட்டு அவங்க உங்ககிட்டயே தான் வருவாங்க.
அதாவது நம்ம வந்து டைலரிங்கில் ஓரளவுக்கு ஃபேமஸாக ஆகணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பாக ஒரு வருஷமாவது ஆகும். எடுத்த உடனே யாருமே ஃபேமஸ் டைலர் ஆக முடியாது. நீங்கள் முதல்ல ஸ்டிச் பண்ணுறது மற்றவங்களுக்கு பிடிக்கணும். நீங்கள் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறீங்கன்றது அவங்களுக்கு தெரியணும். அவங்க பர்ஃபெக்டாக போட்டதுக்கப்புறம் அவங்க ஒரு 4 பேருக்கு நீங்கள் சொல்லவே தேவையில்ல, அவங்களே சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து சாரீலாம் ஸ்டிச் பண்ணுறாங்கல்ல, அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டு சாரியை ஓரம் அடிக்கிறது வந்து பரவாயில்லக்கா இருக்கட்டும், 20 ருபீஸ் தானே, அதை நீங்கள் பார்க்கக்கூடாது. சில பேர்லாம் வந்து கராராக எனக்கு 20 ருபீஸ் வேணும் அப்படிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் தையல் தொழில் பண்ணவே முடியாது. எனக்கு 20 ருபீஸ்லாம் வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, இதுக்கு பதில் எனக்கு நீங்கள் வந்து வெளியே இருக்கவங்களுக்கு நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறன்றதை நீங்கள் சொல்லுங்கள், அது போதும் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி பாருங்களேன். அவங்க வந்து அவ்வளோ உங்களை பற்றி சொல்லுவாங்க. அது மூலிமா உங்களுக்கு ஒரு 4 கஸ்டமர் கிடைப்பாங்க. ஆனால் உங்களுடைய ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த லெவல் போக முடியும். உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக்குங்க. தென் டைலரிங்கில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஸ்டிச்சிங்கும் வந்து மாறணும். எனக்கு வந்து இந்த மாதிரியான டைப்பில் தான் ப்ளவுஸ் தைக்க தெரியும், எனக்கு இந்த மாதிரி டைப்பில் தான் சுடிதார் தைக்க தெரியும்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் டைலரிங்கில் ஃபேமஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ ட்ரெண்டிங் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க யூஸ் பண்ணாத சாரீ எல்லாமே எடுத்து மேக்ஸி ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி போடுறது தான் இப்போது ஒரு 1 இயர் கிட்ட ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ மேக்ஸி ஸ்டிச் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு மேக்ஸி எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா 2 கஸ்டமர் கொடுத்துருக்காங்க மேக்ஸி ஸ்டிச் பண்ணுறதுக்கு, நான் அந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ மேக்ஸி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். பட்டுப்பாவாடை சட்டை அதெல்லாம் போடுறதெல்லாம் போயிட்டு இப்போ ஃப்ராக் மாதிரி தான் சின்ன குழந்தைங்களுக்கு கூட ஸ்டிச் பண்ணி போடுறாங்க. அந்த மாதிரி ஃப்ராக் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதும் நீங்கள் கற்றுக்கணும். தென் ப்ளவுஸில் வந்து நார்மல் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணாமல் இப்போ ட்ரெண்டிங் பஃப் ஸ்லீவு, அதாவது பஃப்னு அந்த காலத்தில் போடுற மாதிரிலாம் இல்லாமல் இப்போ ட்ரெண்டிங் பஃப் ஸ்லீவுன்னு என்னுடைய சேனல்லையே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணும்னா அதை செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ட்ரெண்டிங்காக இருக்க ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். சேம் வந்து நீங்கள் வைக்கிற லேஸ் டிசைன் ஆகட்டும் எல்லாமே குவாலிட்டியாக வைக்கணும். அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் குவாலிட்டியாக வைக்கிறேன், என்னால் அப்படி தான் வைக்க முடியும்னு கூட நீங்கள் சொல்லிடலாம். ஆனால் அன்குவாலிட்டியாக நீங்கள் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு வாஷ்லேயே அது போயிடும். நீங்கள் உங்களுடைய ஸ்டிச்சிங் நீங்கள் பர்ஃபெக்டாக கொடுத்தீங்கன்னா கூட அந்த ப்ளவுஸ் வந்து வாஷ் பண்ணி எடுக்கும் போது போயிடுச்சுன்னா அதுலேயும் உங்கள் மேலே இருக்க பேர் கெட்டு போயிடும். ஸோ எல்லாமே பார்த்து நுணுக்கமாக பண்ணணும். ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கொடுக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவங்க முன்ன பின்ன நல்லா திருப்பி பார்ப்பாங்க. அந்த லுக்கு வச்சு தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபிட்டிங் செக்கே பண்ணுவாங்க. ஸோ நம்ம கொடுக்கும் போது ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறது இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணி கொடுக்கணும். நான் ரொம்ப குவாலிட்டியான லேஸ் ஒர்க்கு நீங்கள் பண்ணி கொடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கஸ்டமர் வந்து நிறைய பேர் வருவாங்க. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.